மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் குடியரசு தின விழா பொதுக்கூட்டம் மதுரை புடூர் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. மதுரை மாநகர மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த குடியரசு தின விழா சிறப்பு பொதுக்கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கிராம கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அல்போன்ஸ், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தேசிய செயலாளர் விஸ்வநாதன் ஆகியோர் உரை நிகழ்த்தினார். மதுரை மாவட்ட தலைவர்கள் ஆலந்தூர் ரவிச்சந்திரன், அம்மாபட்டி பாண்டி, திண்டுக்கல் மாவட்ட தலைவர்கள் மணிகண்டன், சதீஷ்குமார், வர்த்தக காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் நல்லமணி உள்ளிட்ட பலர் கலந்து கண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
பெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வரண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.